தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
Loganathan அப்பா அவர்களுக்கும் Narayani அம்மா அவங்களுக்கும் ஃபஸ்ட்டு பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்களுக்கு வந்து இன்றைக்கி பொங்கல் வைக்கிறதுக்கு நீங்கள் எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நாங்கள் இங்கே எல்லாருமே சேர்ந்து பொங்கல் வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லோரும் நாங்கள் இவ்வளோ வருஷமாக தனித்தனியாக இதுக்குள்ளே நாங்கள் வச்சு எங்கள் குடும்பத்துக்குள்ளே வச்சு இப்படி இருந்ததுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் இந்த இடத்துல வந்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றா பொங்க வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு இந்த ஏற்பாடு செஞ்சு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம். அது போக இன்றைக்கி 300 பேருக்கு நீங்கள் வந்து சாப்பாடு போட்டிருக்கீங்க. அது ரொம்ப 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 பெரிய சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கி எவ்வளவோ பேர் நாங்கள் என்ன தான் நல்ல சாப்பாடு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சாப்பிட முடியாமல் இந்த நல்ல நாளில் கூட சாப்பிட முடியாமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா வயிறார சாப்பாடு போட்டது எங்களுக்கு ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் வந்து இப்போ மட்டும் இல்லாமல் உங்களோட தலைமுறை தலைமுறை எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் என்றைக்குமே இருக்கும். இனிய நாங்கள் கடைசியாக திருப்பி உங்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
Happy Pongal.
இந்த நேரத்தில் நாங்கள் ரிஷிகரன், சோனம், சுதன், திவ்யா, தினகரன், துர்காஷினி இவங்க எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்களையும் எங்களோட நன்றியையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கும் எங்களோட Happy Pongal. Happy Pongal சொல்லுங்கள்.
Narayani அம்மாச்சிக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Pongal! Happy Pongal! Happy Pongal!
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா.
செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.